என்ன காரணம்னு சொன்னால், Monisha மொட்டை கிருஷ்ணனுடன் செல்போனில் பல நிமிடங்கள் பேசியிருக்கிறார். போலீசார் நெல்சன் மனைவி மோனிஷாவிடம் கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போது விசாரணையில் Monisha சொல்லி, என்னுடைய பேங்க் அக்கவுண்டில் பணம் அதிகமாக போட்டிருக்கிறார்களோ, யாரிடமிருந்து வந்ததோ, இல்லை இவங்க யாருக்காக போட்டிருந்தாங்களோ, அதை வச்சு தான் ஒவ்வொருத்தரையாக விசாரித்து விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை சொல்வதே. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இயக்குனர் நெல்சனும் அவரின் மனைவியும் சிக்கினார்கள். பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பட்டப்பகலில் அவருடைய வீட்டு அருகிலேயே ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகத்தையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பரபரப்பான அதிர்ச்சியூட்டும் திருப்பங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றவர்கள் வேறு யாரும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங்குடன் நெருங்கிய பழகியவர்களே எதிரிகளாகி அவரை போட்டு தள்ளியிருக்கிறார்கள் என்பது இதுவரை நடந்த போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்திரா காங்கிரஸ், பாரதிய ஜனதா, அண்ணா திமுக என்று அனைத்து கட்சியிலும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த விஷயத்தில் இயக்குனர் ப ரஞ்சித் பெரிய போராட்டமே நடத்தினார், அணிவகுப்பு நடத்தினார். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை அவருடைய இருக்கிறார்கள் என்பது இதுவரை நடந்த விசாரணை தெரிய வந்துள்ளது. தலித் இனத்தவர்களுக்கு பாதுகாப்பில்லை, பட்டியலினத்தவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்று இயக்குனர் ப ரஞ்சித் பேரணி நடத்தினார், குரல் கொடுத்தார், ஓங்கார கூச்சலிட்டார். ஆனால் இப்போது தெரிய வந்திருப்பது என்னவென்றால், ஆம்ஸ்ட்ராங்கை ஆம்ஸ்ட்ராங்கையுடைய பழகியவர்களே போட்டு தள்ளியிருக்கிறார்கள் என்று இதுவரை நடந்த விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு காரணமாக பிரபல ரவுடி சம்போ செந்திலை போலீசார் தேடி வருகிறார்கள். சம்போ செந்தில் வெளிநாட்டுக்கு தப்பிவிட்டார் என்ற தகவலும் போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. சம்போ செந்திலின் கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணனை பற்றியும் தேடி வருகிறார்கள். மொட்டை கிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர் என்பது குறிப்பிடத்தக்கது. மொட்டை கிருஷ்ணன் தாய்லாந்துக்கு தப்பி ஓடிவிட்டார் என்ற தகவல் போலீஸுக்கு கிடைத்தது. மொட்டை கிருஷ்ணனை தாய்லாந்துக்கு தப்ப வைத்தது யார் என்று போலீசார் தீவிர விசாரணை நடத்தினார்கள். அப்போது சிக்கியவர்தான் இயக்குனர் நெல்சன் மனைவி மோனிஷா. மோனிஷா இப்போது போலீசார் விசாரணையில் சிக்கியிருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், மோனிஷா மொட்டை கிருஷ்ணனுடன் செல்போனில் பல நிமிடங்கள் பேசியிருக்கிறார், தொடர்ந்து பேசியிருக்கிறார், பல முறை பேசியிருக்கிறார். பணப்பரிவர்த்தனையும் நடந்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக இயக்குனர் நெல்சனையும் விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். யார் இந்த நெல்சன்? நெல்சன் குறுகிய காலத்தில் நட்சத்திர இயக்குநராக கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிறவராக வந்தவர். ஆரம்பத்தில் நெல்சன் விஜய் டிவியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக பணியாற்றினார். அதற்கு பிறகு நயன்தாரா கதாநாயகியாக நடித்த படத்தை இயக்கினார். அதற்கு பிறகு ஏணியில் ஏறிக்கொண்டே இருந்தார். விஜய் நடித்த Beast, super super star Rajini நடித்த ஜெயிலர் ஆகிய படங்களை இயக்கியவர் நெல்சன். இன்றைக்கு அவர் சம்பளம் பல கோடி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போலீசார் நெல்சன் மனைவி மோனிஷாவிடம் கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போது விசாரணையில் மோனிஷா சொல்லியிருக்காரு, மொட்டை கிருஷ்ணன் ஒரு வக்கீல், எங்களுடைய வழக்குகளை அவர்தான் நிர்வகித்து வந்தார். இந்த தொடர்பு தான் எங்களுக்கே தவிர வேறு தொடர்பு எங்களுக்கு தெரியாது. நானோ என்னுடைய கணவர் நெல்சனோ ஆம்ஸ்ட்ராங்கை சந்தித்ததே இல்லை. எங்களுக்கு மொட்டை கிருஷ்ணன் எங்களுடைய வழக்கறிஞர், அந்த அடிப்படையில் தான் எங்களுக்கு உறவு இருந்ததே தவிர, தொடர்பு இருந்ததே தவிர வேறு தொடர்பு எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இயக்குனர் நெல்சனையும் இந்த விஷயத்தில் வழக்கில் விசாரணை செய்ய போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். நெல்சன் சில பல முக்கிய தகவல்களை சொல்லலாம்.
என்று தெரிகிறது. ஏன்னா மோனிஷா நெல்சனுடைய மனைவி, அவருக்கு தெரிந்ததை விட இயக்குனர் நெல்சனுக்குத்தான் அவரை அதிகமாக தெரியும். எனவே இந்த சிக்கலில் இயக்குனர் நெல்சனும் அவருடைய மனைவி மோனிஷாவும் சிக்கியிருப்பது கோடம்பாக்கம் சினிமா வட்டாரத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அவர் விஜய் டிவியுடன் தொடர்புடையவர், சினிமாக்காரர் தானே தவிர வேறு ஒரு தொடர்பு ஆம்ஸ்ட்ராங்குடன் இருந்ததாக தெரியவில்லை. ஆனால் போலீஸ்காரங்க எப்படி விசாரணை வளையத்துக்குள் ஒவ்வொருவரையும் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், யார் யாருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் அதிகமாக போட்டிருக்கிறார்களோ, யாரிடமிருந்து வந்ததோ, இல்லை இவங்க யாருக்காக போட்டிருந்தாங்களோ, அதை வச்சு தான் ஒவ்வொருத்தரையாக விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மொட்டை கிருஷ்ணனுடைய அக்கௌண்ட்ல இருந்து நெல்சன் திலீப்குமாருக்கோ அல்லது நெல்சன் திலீப்குமார் அக்கௌண்ட்ல இருந்து மொட்டை கிருஷ்ணன் வக்கீலுக்கோ போயிருந்தால் நிச்சயமாக இந்த விசாரணை வளையத்துக்குள் வந்திருக்கலாம். அதுதான் உண்மை. கொலையை செய்திருக்கிறார்கள். எதனால நெல்சன் திலீப்குமார் மாட்டினார்னு சொன்னா, நான் சொன்னேன் இல்லையா, வக்கீலுக்கு பணம் போயிருக்கிறது. நெல்சன் ஏதோ ஒரு வக்கீ ஏதோ ஒரு வழக்கில் சிக்கியிருப்பார். சினிமாக்காரர்கள் என்றால் பொதுவாக கோர்ட்டுப்படி ஏறாமல் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால் கோர்ட்டுக்கு வழக்குக்கு போகும் பொழுது அங்கே மொட்டை கிருஷ்ணன் வக்கீலாக இருந்து அவங்களுக்கு வக்கீலாக இருந்திருக்காரு. அந்த அடிப்படையில் நெல்சன்கிட்ட பணம் போயிருக்கலாம். அந்த அடிப்படையில் தான் போலீஸார் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா புத்து பாம்பு புத்து அல்ல, கரையான் புற்று எடுக்க கருணாகம் புகுந்தது போலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வழக்கு போயிட்டே இருக்கு. இப்போது போலீஸார் குற்றவாளிகளை நெருங்கி விட்டோம், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, விரைவில் சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கு விசாரணை நடைபெறும் என்பது உறுதி. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் சினிமாக்காரர்களுடன் நல்லா பழகக்கூடியவர் தான். கானா பாடல் குழுவினரிடம் நெருக்கமான தொடர்பு கொண்டவர் ஆம்ஸ்ட்ராங். குஸ்தி போட்டியாளர். அது மட்டுமல்ல, சமீபத்தில் தான் அவருடைய மகளுடைய பிறந்தநாள் விழா கொண்டாடி இருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் அவரை கொன் கொலை செய்ததாக கூறப்படும் குற்றவாளியில் குற்றம் சாட்டப்பட்டோர் அவருடன் அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் போலீசார் தெரிவித்திருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் இறந்த பொழுது நெல்சனோ அவருடைய மனைவி மோனிஷாவோ அஞ்சலி செலுத்தியதாக தகவல் இல்லை.